பாட்டு பாடி ஆட்டமாடி கதை சொல்ல வந்துட்டேன் உங்க அலமேலு. <laughs> இன்னைக்கு என்ன பாட்டு பாட போறோம் தெரியுமா? இப்போ நான் எங்க இருக்கோம்னு பாத்தீங்களா? கொய்யாக்கா தோட்டத்துல. <laughs> இன்னைக்கு கொய்யாக்கா பாட்டு தான் நம்ம பாட போறோம், ஆட போறோம், கொய்யாக்கா பறிச்சு பறிச்சு சாப்பிட போறோம். ஓகேவா? கொய்யாக்கா கொய்யாக்கா குண்டு கொய்யாக்கா, கொய்யாக்கா கொய்யாக்கா குட்டி கொய்யாக்கா, கொய்யாக்கா கொய்யாக்கா வால் கொய்யாக்கா, கொய்யாக்கா கொய்யாக்கா சிகப்பு கொய்யாக்கா, கொய்யாக்கா கொய்யாக்கா வெள்ளை கொய்யாக்கா, கொய்யாக்கா கொய்யாக்கா இனிக்கும் கொய்யாக்கா. கொய்யாப்பழம் பார்த்தீங்களா? மொத்தம் எத்தனை கொய்யாக்கா இருக்குதுன்னு. கொய்யாப்பழம் நம்ம சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னைக்கு நம்ம கொய்யாக்கா கொய்யாக்கா பாட்டு பார்த்தோமா? அப்புறம் நாளைக்கு என்ன பாட்டு பாட போறேன்னு நாளைக்கு சொல்றேன். ஓகேவா? கொய்யாக்கா கொய்யாக்கா வால் கொய்யாக்கா, கொய்யாக்கா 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 சிகப்பு கொய்யாக்கா. ஓகே குட்டீஸ், நாளைக்கு வரேன். அலமேலு உங்க அலமேலு பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன், குட்டி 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 கதை சொல்லுவேன், குட்டி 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 கதை சொல்லுவேன். குட்டீஸ், உங்களுக்கு என்ன பாட்டு பாடலாம், என்ன பாட்டு பிடிக்கும்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அலமேலு நாளைக்கு வந்து உங்களுக்கு பாட்டு பாடி ஆட்டம் ஆடி கதை சொல்ல வந்துடுவேன். ஓகே? ஆ ஆ ஆ. ஓகேவா குட்டீஸ்? டாடா, பாய் பாய். நாளைக்கு வந்துடுவேன். ஓகேவா?